ஏன் நீங்கள் இன்க்ளூட் பெய்ட் ப்ரொமோஷன் போடல?
கல் போட்டு உடைப்பாங்களாம், தண்ணியில் போடுவாங்களாம், தூக்கி மொட்டை மாடியிலேருந்து கீழே போடுவாங்களாம், ஆளாளுக்கு உடச்சி பார்த்து விளையாடுவாங்களாம்.
எனக்கே தெரியாமல் எனக்கு நாமம் சாத்தி இருக்கிறார்களப்பா.
நம்ம உருட்டு நண்பர்கள் உருட்டின உருட்டில் இந்த tech சமஸ்தானமே கதி கலங்கி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உருட்டு நண்பர்கள் அப்படிப்பட்ட உருட்டுகளெல்லாம் உருட்டியிருக்காங்க. டேங்கப்பா, எத்தனை உருட்டுக்கள் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டீங்களப்பா. இது வரைக்கும் பல லட்சங்கள் சம்பாதிச்சிருக்கீங்க. இனிமேலாவது அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நல்ல வீடியோ போடுங்கப்பா. உங்களோட ஆடியன்ஸ்க்கு நீங்கள் பண்ணது வந்து ரொம்ப மிகப்பெரிய துரோகம் தான் நான் சொல்லுவேன்.
நீங்கள் லிட்ரலி நிறைய உளறிட்டீங்கன்னு தான் எனக்கு தோணுது.
a2d தம்பி மன்னிச்சிருங்க.
அவ்வளோ விஷயங்களை நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. ரெகுலர் பீப்புளுக்கு நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அடுத்த ஜென்ரேஷன் தடமாறி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வைக்கிறது?
அப்புறம் எல்லாரும் வந்துட்டீங்களா?
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு issue பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்ன issue ன்னு கேட்டால், எஸ், ஊரே பேசிக்கிட்டு இருக்க அந்த tech உருட்டுகளை பற்றி தான். ஸோ ஆரம்பத்தில் நான் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த சேனலை வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அதை பார்த்து நானும் ஃபோனெல்லாம் வாங்கியிருக்கிறேன். ஸோ இன்றைக்கி பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக அதிகமாக பணம் வாங்கிட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு குட்டு வெளிச்சம் ஆகிருக்கு. நம்ம tech உருட்டு நம்பர் அந்த வீடியோவில் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு வீடியோ ட்ரிக்ஸ் ஒன்று பண்ணியிருந்தார். அந்த ட்ரிக்ஸை வந்து, அதாவது கண்டென்ட் கிரியேட்டருக்குன்னே தனியாக ஒரு டீம் வேலை பார்க்கல, அவங்க கூட இந்த மாதிரியெல்லாம் ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டால் சந்தேகமாக தான் இருக்குது. சரி, ஓகே, நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் நம்பி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருமே நம்பி ஏமாந்துருக்கோம். நம்ம கேப்டன் அவர்கள் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பார், நம்ம ஸ்மார்ட் கடிகாரத்தை பற்றி. அந்த வீடியோக்கும் இவங்க ரிவெஞ்ச் எடுத்து சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதை நம்ம a2d சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதையுமே பாருங்கள். பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த Sid frequency அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அந்த சேனலில் பேசுகிற அந்த மேடம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு லாயராக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு அந்த a2d சேனலில். யாருமே ஒருத்தரை வந்து நம்ம பேச போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரொசீஜராக எவிடன்ஸ் இல்லாமல் ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாமல் பேச முடியாது.
Double idli, double idli.
So இவங்களுக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டுமே இருக்குது, கையில் எவிடன்ஸுமே இருக்குது. அதனால தான் அவங்க வந்துட்டு அவ்வளோ தெளிவாகவும் அவ்வளோ விஷயங்களை நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நன்றிகள். ஸோ இந்த மாதிரி யூடியூபர்ஸை வந்து வெளிக்கொண்டு வர்றது ரொம்பவே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ நம்மலாம் ஓகே ஓரளவுக்கு இந்த யூடியூப்பு சோசியல் பிளாட்ஃபார்மில் இருக்கும், ஓரளவுக்கு நமக்கு இங்கே இருக்கிற நுணுக்கங்களும் என்னென்னலாம் பண்ணுவாங்க, எந்த லெவலுக்கு போவாங்கன்ற ஓரளவுக்காவது நம்மளால் கெஸ் பண்ண முடியும். பட் ஆனால் ரெகுலர் பீப்புளுக்கு நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த வீடியோக்களை பார்த்துட்டு அவங்க போய் தப்பான ஒரு ப்ராடக்டை வாங்குறதுக்கு முன் வந்துடுவாங்க. ஆல்ரெடி வாங்கிட்டாங்க. ஸோ அதை பற்றி தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ நிறையா பேர் இந்த ஒரு 4-5 வருஷத்தில் மட்டும் மொபைல்ஸ் அண்டு இந்த ஸ்மார்ட் கேஜெட்ஸோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆயிரம் கோடி அப்படின்னு ஒரு சர்ச் ரிசல்ட் சொல்லுது. ஸோ அதை நெட்டில் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஒரு குறிப்பிட்ட 4-5 வருஷங்களில் மட்டும் எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகிருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ஒன்று. நிறைய நாடுகளில் சேல்ஸ் ஆகிருக்கு. பட் ஆனால் அதில் இந்தியா தான் கொஞ்சம் முன்னிலையில் இருக்குது. ஸோ இந்தியா வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு விற்பனை நாடாயிடுச்சு. விற்பனை நாடு மீன்ஸ் பொருட்களை எந்த பொருள் இருந்தாலும் இங்கே வந்து சேல்ஸ் ஆகிடுது, எல்லாருமே வாங்கிக்கிறாங்க, நீட்ஸ் இருக்குது. ஏன்னா பாப்புலேஷன் அதிகம். ஸோ அதனால் வந்துட்டு இங்கே வந்து எந்த பொருளாக இருந்தாலும் வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகள் வந்து இங்கே வந்து வேறு பேரில் இது பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து மலைக்கு முளைச்ச காளானும் ஈசலும் மாதிரி நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸு, அப்புறமா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் ஃபெமிலாரிட்டி, இந்த அது வேணாம், அது பேசினா மண்டை காயம் உங்களுக்கே. ஏன்னா எக்கச்சக்கமான பேர் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள். இந்த பெண்கள் வந்து ரொம்பவே ஆபாசமான வீடியோக்கள் போடுறாங்க, டபுள் மீனிங்கில் வீடியோ போடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் அதை யாரும் போய் தட்டி கேட்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. பட் ஆனால் இப்போ கொஞ்சம் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நிறைய பேர் அதை கேட்கறதுக்கு முன் வந்திருக்காங்க. சில விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள், அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அது சம்மந்தமாக பேசுகிறாங்க. பட் நல்ல விஷயம் இது. ஏன்னா இதை இப்படியே விட்டோம்னா யாருமே கேட்கறதுக்கு இல்லை அப்படின்னா ஒரு அடுத்த ஜென்ரேஷன் தடமாறி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் நெறிப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி சில பேர் கையில் சாட்டை எடுத்தால் தான் வேலை நடக்கும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ நம்ம நாடு இருக்குது. ஸோ இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். இந்த உருட்டு நண்பர் வந்து அந்த ட்ரிக்ஸு சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன ட்ரிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ப்ராடக்ட் வாங்கி நம்ம எல்லாருமே இத்தனை நாள் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா, ஒரு ப்ராடக்டை வந்து அவர் ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி அதை அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணிவிட்டு அதை பற்றின நிறை குறைகளை தான் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு நம்ம நினச்சோம். பட் ஆனால் வாங்கின அன்னைக்கே அதை வந்து நிறை குறையை வந்து அவர் கண்டுபிடிச்சி போட்டிருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு தாடியே எடுக்காமல் ஒரு வீடியோ, அடுத்து போய் சட்டையை மாற்றிட்டு தாடியை கொஞ்சம் ட்ரிம் பண்ணிட்டு ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் ஷேவ் பண்ணிட்டு ஒரு வீடியோ. ஸோ ஒரே நாளில் பல நாளோட அந்த ஒரு செட்டப் வந்துருச்சு.
ஸோ இப்படி தான் இவங்க இத்தனை நாளாக வீடியோக்களை பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. எப்பயுமே ஒரு ப்ராடக்டை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி 3 செட்டப் தான் கணக்கு இவங்களுது. தாடியோட ஒன்று, தாடியை ட்ரிம் பண்ணி ஒன்று, அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைல்லாம் கொஞ்சம் மாற்றின மாதிரி ஒன்று. ஸோ எல்லாமே அப்பப்போவே நடக்கிறது தான். ஸோ அந்த இடையில சில வீடியோஸ் எல்லாம் போயிட்டே இருக்கும், ரெகுலர் கண்டென்ட் மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து இவங்க வந்து நான் வந்து இந்த பொருளை யூஸ் பண்ணேன், இதில் இருக்கிற இதெல்லாம் நான் வந்து பார்த்தேன், ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க.
எனக்கே தெரியாமல் எனக்கு நாமம் சாத்தி இருக்கிறார்களப்பா.
ஸோ ஒரே நாளில் எப்படி இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியும்னா, இப்போ நம்ம எந்த ஒரு வேலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலைகளில் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது பல நுணுக்கங்களை நம்ம கண்டுபிடிப்போம். அது மாதிரி இவங்க வந்து இந்த வீடியோஸ் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால அதனோட நுணுக்கங்களை வந்து ஓரளவுக்கு கற்றுக்கிட்டாங்க. ஸோ எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே நமக்கே தெரியும், ஒரு ப்ராடக்ட் வாங்கினோம்னா அதனுடைய அதுக்கு ஒரு கேட்லாக் இருக்கும், அந்த கேட்லாகை பார்த்தே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுக்குமே கம்பேரிசனாக இன்னொரு பொருளும் வரும். ஒரு ஃபோன் எடுத்துக்கிட்டாலும் சரி, பைக் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த ஒரு ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டாலுமே அது கம்பேரிசனாக இன்னொரு பிராண்டில் இன்னொரு ஒரு பொருள் அதே மாதிரி வரும். ஸோ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது நிறை குறைகள் தெரியும். ஸோ அந்த விஷயத்தில் ரெண்டாவது அது ஹெல்ப் பண்ணியிருக்கு. மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எந்த பிராண்டு மார்க்கெட்டில் அதிகமாக சேல்ஸ் ஆயிருக்குன்றதை பார்த்து அதை வந்து இவங்க ப்ரொமோட் பண்ணுறது. ஸோ அந்த ஒரு 3 விஷயத்தை வச்சு இவங்க ஜென்ரலாக ப்ளே பண்ணுறத ரெகுலர் படுத்திட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் இது வந்து தப்பாக இல்லை அவங்களுக்கு காசு கிடைக்குது அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சா எனக்கு வந்து அதில் உடன்பாடு கிடையாது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப தப்பான விஷயம் கூட. ஏன்னா உங்களோட வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய பொருள் வாங்குறாங்க. ஸோ அது அவங்களுக்கு நல்லதாக முடியலாம், கண்டிப்பாக கெட்டதாக தான் முடியும்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா எந்த ப்ராடக்ட்டுமே வந்து நல்லாவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. சில நல்ல ப்ராடக்ட்டும் வருது. நல்லதை நல்லதாக சொல்லலாம், கெட்டதை கெட்டதுன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அதை பார்த்து நிறைய பேர் ஏமாந்து போகிறது தான். ஸோ ஒரு பொருள் வாங்குவாங்க, அதுக்கு சரியான ரெஸ்பான்சிபிலிட்டி சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்காது. ஸோ இவங்க வந்து நிறைய ஃபோன் பார்த்தீங்கன்னா பிராண்டடை விட பிராண்டட் இல்லாமல் நிறையா ப்ராடக்ட்ஸை ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கினவங்களோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்பவே தப்பு. பட் அடுத்தது வந்து உருட்டு சேனலுடைய ஓனர் அவருமே இதில் வந்து நான் ரொம்ப யோக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
Wait a minute. Who are you?
அது சரியில்லை. ஏன்னா ஒன்றா இருக்கும்போது எல்லாருமே கூட்டு களவாணிங்க மாதிரி தான் செயல்பட்டுருக்காங்க. அது ரொம்பவே வருத்தம் அளிக்கும். இப்போ வந்து நான் வந்து இல்லை நாங்கள் வந்து ரொம்ப நல்லவங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் இதில் யார் கெட்டவங்க யார் நல்லவங்கன்ற இது பாகுபாடே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே கெட்டவங்க தான். ஸோ இதில் வந்து அது எல்லாருக்குமே உண்மை இப்போ வெளியே தெரியுது. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அன்றே கணித்தார் சித்தருங்கிற மாதிரி நம்ம கேப்டன் அவர்கள், அதாவது சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் கேப்டன், நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் கேப்டன் அவர்கள் தான் வந்து இந்த குட்டை அன்னைக்கே வந்து நேர்மையாகவும் கம்பீரமாகவும் சொன்ன ஒரு ஆள். ஸோ அவருக்கு ஒரு thanks இந்த இடத்துல. ஏன்னா அவர் எல்லா வீடியோவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அதில் ஒரு உண்மை இருக்கும். கண்டிப்பாக அதில் வந்து வியாபார நோக்கன்றதை தாண்டி அவர் கண்டென்ட்டுக்காக உழைப்பார். பட் ஆனால் கண்டென்ட்டுக்காக இவ்வளோ கீழே இறங்கி உழைக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு அந்த தேவையுமே கிடையாது. ஏன்னா அவர் ஆரம்பத்துலேருந்து அவரோட ஒர்க்கையும் டேலண்ட்டையும் மட்டுமே முன் வச்சு மேலே வந்திருக்கார். ஸோ அதனால் எப்பயுமே உண்மைக்கு வந்து சக்தி ஜாஸ்தி. நம்ம எல்லாருக்குமே தெரியும். உண்மை கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம், தடுமாறுற மாதிரி தெரியலாம். பட் ஆனால் உண்மை தான் ஸ்டெடியாக நிற்கும். பணம் கிடைக்குதுன்றதுக்காக எதை வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். அதுவும் இல்லாமல் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து கொஞ்சம் ஸ்மார்ட் தான். ஏன்னா ஸ்மார்ட் கேஜெட்ஸை நீங்களே வந்து உருட்டி உருட்டி விற்றதுனால உங்களை விட அவங்க வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்கிறது இனிமேல் எடுபடாது. ஒரு நல்ல ப்ராடக்ட் விற்கிறது வந்து தப்பு கிடையாது. பட் ஆனால் நல்லா இல்லாத ப்ராடக்டை நல்லா இருக்குது, இது வந்து எல்லாருமே வாங்குங்க அப்படின்ற அளவுக்கு சொல்கிறது வந்து ரொம்பவே தப்பான விஷயம். அது எந்த இடத்துல யாருக்கு ஆபத்தாக போய் முடியும்னு நமக்கு தெரியாது. எந்த நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம். நல்லா இல்லாத ப்ராடக்ட் வாங்கி அதனால் பாதிக்கப்படலாம், உயிர் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம விற்கிற பொருட்கள் அந்த மாதிரி. இங்கே கேஜெட்ஸ் எல்லாம் வந்து பேட்ரி எல்லார்கிட்டேயும் ஒரு ஒரு பாம் வச்சுட்டு தான் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோன்ற நிலமையில தான் நம்ம வந்து இருக்கோம். ஏன்னா கேஜெட்ஸ் எல்லாமே வந்து பேட்ரியும் எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாகவும் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஒரு வெடிக்கக்கூடிய தன்மையில் உள்ள ஒரு பொருள் வந்து உள்ளே வச்சு தான் எல்லாமே மேனுஃபேக்சரிங் ஆகுது. ஸோ வந்துட்டு நீங்கள் அந்த பொருட்களை ஏமாத்தின்னு சொல்ல முடியாது, பொய்யா விளம்பரம் பண்ண வேண்டாம். அதுதான் நான் சொல்ல வர்றது. என்னென்னா உண்மையை வந்து உறக்க சொல்லணும், அதுதான் நான் நினைக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உருட்டு சேனலுடைய ஓனர் நம்ம சோல்ஜர்ஸோட கேப்டனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காப்புல. அதில் தவளை தான் வாயால் கெடுன்ற மாதிரி தான் வாயாலே வாக்குமூலம் கொடுத்தது தான் ஹைலைட்டு.
நீங்கள் லிட்ரலி நிறைய உளறிட்டீங்கன்னு தான் எனக்கு தோணுது.
a2d தம்பி மன்னிச்சிருங்க.
எனக்கு வந்து நான் என்னோட வந்து என் கண்ணையே திறந்துட்டீங்க அப்படின்னு மெதுவா ரொம்ப ஒரு மாதிரி டல்லா.
ஸோ எங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு குழம்பி போயிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் உருட்டு நண்பர்கள். ஸோ இனிமேலாவது கொஞ்சம் உஷாராக இருங்க. இது வந்து என்னுடைய பர்சனலாக நான் சொல்கிற இது. இது வரைக்கும் பல லட்சங்கள் சம்பாதிச்சிருக்கீங்க. ஸோ இனிமேலாவது அந்த பணத்தை வச்சுக்கிட்டு கொஞ்சம் நல்ல வீடியோவாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஆடியன்ஸ்க்கு நீங்கள் பண்ணது வந்து ரொம்ப மிகப்பெரிய துரோகம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களை நம்பி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து உங்கள் சேனலை நம்பி பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து லீகலாக கேஸே போட முடியும். பட் ஆனால் யாரும் அந்த மாதிரி பண்ணலை, பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு யாருக்கும் டைம் இல்லை. ஸோ அந்த டைமை மிச்சப்படுத்துறதா நினச்சி தான் நீங்கள் உங்களோட வீடியோவை பார்த்தாங்க. வீடு விட்டால் திரும்ப வேலை, வேலை விட்டால் திரும்ப வீடு, மிஷின் மாதிரி இயங்கிட்டு இருக்கிற இந்த சூழலில் ஒரு பொருளை பற்றி ரிசர்ச் பண்ணி தேடி போய் கடையில் நின்று பேசி வாங்குறதுக்கு டைம் இல்லாமல் தான் எல்லோரும் உங்கள் வீடியோ பார்த்துருக்காங்க. மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கை நீங்கள் சம்பாதிச்சிருக்கீங்க. ஸோ அதை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாவது காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ஒருத்தரை ஈஸியாக யாரும் நம்பிட மாட்டாங்க. பட் ஆனால் உங்களை பல லட்சம் பேர் நம்பியிருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய ஏமாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டால் ஆமாம், நீங்கள் கண்டிப்பாக பெரிய ஏமாற்றத்தை தான் உண்டு பண்ணியிருக்கீங்க. டைம் இல்லாமல் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த பணத்தை வந்து ஒரு தப்பான ப்ராடக்டை போய் வாங்குறதுக்கு நீங்கள் பெரிய பங்கு வகிச்சிருக்கீங்க. நியாயப்படி இது குற்றம். இனிமேலாவது கொஞ்சம் நல்ல வீடியோ போடுங்கப்பா தயவு செஞ்சு. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தா, இவங்க எவ்வளோ ஆபத்தானவங்க அப்படின்னா, அந்த உருட்டு சேனலுடைய இன்னொரு உருட்டு நண்பர், மெயின் உருட்டு நண்பர், அவர் தான் நம்ம வீடியோலலாம் அதிகமாக வருவாப்புல. அந்த உருட்டு நண்பர் பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசுனதை வச்சே வந்து க்ரைம் சீனில் வர்ற பழைய க்ரைம் படத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடந்ததை நேரில் பார்த்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அது கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இவர் அந்த ஃபோன் காலில் பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா உண்மையாகவே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நேரம் அவர் பேசியிருக்கிறாரு, கேப்டன் வந்து இவ்வளோ நேரம் பேசியிருப்பார், அதுவும் இல்லாமல் பேசும்போது டைப் பண்ணுறாரு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வேறு அவர் சொல்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது வீடியோ பண்ணுறாங்கன்றதை தாண்டி, ஒரு பொய்யான விளம்பரம் பண்ணுறாங்கன்றதை தாண்டி எவ்வளோ கிரிமினலான சிந்தனைகள்லாம் இருக்குன்றது நமக்கு குட்டு வெளியாகுது.